கைஸ், கோயம்புத்தூர் பக்கத்துல லோ பட்ஜெட்ல ஃபார்ம் லேண்ட் பாத்துட்டு இருக்கீங்களா? 1,75,000 ரூபாய்க்கு நம்ம கோகோ பார்க்ல தாங்க 2.0. சோ இது எங்க லொகேட் ஆயிருக்கு அப்படின்னு தானே பாக்குறீங்க. நம்ம கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோட்ல கிணத்துக்கடவு பக்கத்துல ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் டிராவல்லே அமைஞ்சிருக்கு. டோட்டலா 1.75 ஏக்கருக்கு பிளான் பண்ணிருக்காங்க. சுத்தி காம்பவுண்ட் வால் பண்ணி ஒவ்வொரு சைட்டுக்குமே வந்து தனித்தனியா கேட் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இண்டிவிஜுவலா போர்வெல் கனெக்ஷன் வந்து இபி கனெக்ஷன், பக்கத்திலே பார்த்தோம்னா அர்ஜுன் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஊருக்கு பக்கத்திலே அமைஞ்சிருக்கிறதுனால உடனே வீடு கட்டி வர மாதிரி ஒரு சூப்பரான ஃபார்ம் லேண்ட். அது மட்டும் இல்லாம நீங்க வீக்கெண்ட் ஸ்டேக்காக பிளான் பண்றீங்க, ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி கட்டுறீங்கனாலும் ஒரு சூப்பரான லோ பட்ஜெட் ஃபார்ம் லேண்டுங்க. நம்ம சைட்ல ஒரு சென்ட்டோட ரேட் வெறும் 1,75,000 கொடுத்துட்டு இருக்காங்க. டோட்டலா ஒரு பிளாட் பார்த்தோம் அப்படின்னா 21 சென்ட்ல இருந்து பிரிச்சிருக்காங்க. டோட்டலா வந்து 6 சைட்டா பிரிச்சிருக்காங்க. சோ எல்லாருமே நல்லா வாஸ்துப்படி ஃபார்ம் லேண்ட் அமையுமான்னு பாப்பீங்க. எல்லாமே வந்து கிளசரிவு பூமிங்க. இந்த ஊருக்கு நடுவுல இருக்கு. அது மட்டும் இல்லாம ஸ்கூல் பக்கத்துலயே இருக்கு, காலேஜ் இருக்கு, பெட்ரோல் பங்க் இருக்கு, சூப்பர் மார்க்கெட் இருக்கு. இப்போ ஆடி மாசம் ஆஃபரா நம்ம சேனலை பார்த்துட்டு வர்றோம் நீங்க சொன்னீங்க அப்படின்னா ஒரு சைட்டுக்கு மட்டும் 1,00,000 ரூபாய் ஆஃபர் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. சோ இவங்களை பத்தின ஃபர்தரான டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா வீடியோல கேப்ஷன்ல இவங்களோட நம்பர் கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க.